ஹாய் வியூவர்ஸ், காவிரியின் கர்ப்பத்தை அறியும் விஜயா மகாநதி சீரியலின் எபிசோடு ஒன்று வெளியாகியுள்ளது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழ் சின்னத்திரையில்தான் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த தொடர்கதையானதான் மகாநதி சீரியல் ஆகும். இந்த தொடரால் தான் தற்போது திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு மாலை ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வருகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் மகாநதி சீரியலுக்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய நல்ல வரவேற்பையும் பெற்றுள்ளதாம். குறிப்பாக விஜய் காவேரி ஜோடி சின்னத்திரையின் ஃபேவரட் கப்புளாகவும் உலா வருகிறது என்று மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் கூறப்படுகிறது. தற்போது கதைப்படி காவேரி கர்ப்பமாக இருக்கிறார். ஆனால் இந்த விஷயத்தை நவீனை தவிர வேறு யாருக்கும் தெரியாதாம். ஒரு பக்கம் வெண்ணிலா பிரச்சனை மீடியா வரை சென்றுவிட்டது. ராகினி ஆடும் சகுனி ஆட்டம் பாவம் என விஜய் காவேரி உறவும் பெரும் பிரச்சனையில் ஏற்படுகிறதா. விஜயுடன் ஏற்கனவே கல்யாணமாகிவிட்டதாக வெண்ணிலா சொல்ல, காவேரியுடன் நடந்தது ஒரு போலி கல்யாணமா என மீடியா செய்தி வெளியிடுகிறதாம். இதனால்தான் விஜய் காவேரி திருமணம் பற்றிய அக்கம் பக்கத்தினர் மிகவும் மோசமான நிலையும் பேசப்பட்டு வருகிறதாம். இதனால் தான் காவேரி மனைமுடைந்தும் வருகிறாளாம். வெண்ணிலா முழுசாக விஜய் வாழ்க்கையில் இருந்து கிளம்பிய பின்புதான் கர்ப்பம் பற்றி சொல்வேன் என காவேரி உறுதியாக இருக்கிறார் என்று கூறப்படுகிறதா. அந்த வகையில்தான் மீடியா கோயிலில் காவேரியை சுற்றி வளைத்து ஏகப்பட்ட கேள்விகளை கேட்கின்றனராம். பதற்றத்தில் காவேரி நிலை தடுமாறி மயங்கி கீழே விழுந்து விடுகிறாராம். அந்த இடத்திற்கு வரும் விஜய் காவேரியை ஹாஸ்பிட்டலில் சேர்க்க டாக்டர் காவேரி கர்ப்பம் என விஷயத்தை சொல்கிறாராம். விஜய்க்கு சந்தோஷம் தெரிய தாங்காமல் மேலே கீழே குதிக்கிறாராம். அழுதும் உணர்ச்சி வசப்படுகிறாராம். இந்த உணர்ச்சியான விஷயத்தான் ப்ரோமோவாகவும் அடுத்த எபிசோடு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.